அல்லாவுடைய நெல்லடியார்களை அன்பு சகோதரர்களே தலைப்புக்கு வாரத்துக்கு முன்னால ஒரு சில வார்த்தைகளை ஞாபகப்படுத்திட்டு தலைப்புக்கு வரலாம் என நினைக்கிறேன் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்று சொல்ற நேரம் எல்லா படைப்புகளும் நடுங்குது எல்லா படைப்புகளும் பயந்து நடுங்கிக் கொண்டிருச்சு ஏ தான் உலகம் அழிகிறது அதனால வானம் பூமி சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் பறவைகள் படைப்புகள் எல்லாமே மனுஷனுக்கு மட்டும் விளப்பம் இல்லை மனுஷனை பத்தி அல்லா சொல்ற நேரம் இந்த மனுஷன் ஒரு மடேன் ஜஹூலா அநியாயக்காரனும் தான் மடையனும் தான் நன்றி கட்டவன் இந்த மனிதன் நன்றி கட்டவன் இன்ன இன்சானூற்று இந்த மனிதன் மிருகம் அல்லாஹ் சொல்றான் قرآن لا أولئك كالأنعام يبقى ياري يبقى مرهم إلا إلا مرهم ورلون اللهم بل هم أضل عند مرغب تبرا ما نقول إيه إيه قرآن له. الله سلران لهم قلوب لا يفقهون بها ولهم عيون لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها உள்ளத குடுதிரிக்கிற சிந்திக்க மாட்டாங்க காத குடுதிரிக்கிற நெல்லத்தை கேட்க மாட்டாங்க கண்ணை குடுத்திருக்கிற நெல்லத்தை பார்க்க மாட்டாங்க அவ யாரு இது நெல்லத்தை பார்க்காத ஜாதி யாரே மிருக ஜாதி இன்னொரு இடத்துல அல்ல எப்படி பேசுறான் தெரியுமா படைப்புக்கல்லையே மிக கெட்ட படிப்பார் தெரியுமா இந்த மனுஷன் தான் நெல்லடியார்களை அன்பு சகோதரர்களே வெள்ளிக்கிழமை சொல்றது ஒரு சிறப்பான ஒரு நாள் பெருமதியான ஒரு நாள் அல்லா இடத்துல நாங்கள் செய்யற அமல்கள் எடுத்துக்காட்டப்படுற நாள் ஏழைகளுடைய பிறநாள் இந்த நாள்ல செய்ய வேண்டிய சில முக்கியமான சுண்ணாக்கள் இருக்கு வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் ஒரு நாளாக நீங்க நினைச்சிருவானோ வெள்ளிக்கிழமைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு அந்த நாள்ல கொஞ்சம் அதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் டைம் மாதிரி வெள்ளிக்கிழமைக்கு ஒரு டைம் இந்த நாள்ல செய்யற சுண்ணாவுல ஒன்றுதான் என்னது சூரா ககு ஓத சூரா ககு எத்தனை பேர் ஓலடிப்பீங்க சூரா ககு எத்தனை பேர் ஓத அடிப்பீங்க இது ஓதுறத்தால என்ன பெனிஃபிட் இது ஓதுறச்சால உங்களுக்கு என்ன கிடைக்கிற சூறா ககுப்புல நாலு விஷேத்தாதான் பேசுறான் இந்த நாலு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அல்ல சூடா கழப்பில் வாலிபர்களுடைய ஈமான பத்தி பேசுறோம் கழுகு வாசிகள் குகைவாசிகள் ஈமான் தாரிகள் இன்னகும் ஆமனு இன்னகும் ஆமனு இன்னகும் ஆமனுக்கும் வசிவினாகும் புதா இன்னகும் வாலிபர்களை பத்தி ஈமான்தாரிகளான வாலிபர்கள் பேசல்ல வயசாளிகளை பேசலாடித்தவங்களை பேசல தோல் பேசல்ல பேசல ஊண்டிட்டு போறவங்களை பேசல வாலிபர்களை பத்தி பேசுறான் வாலிபர்களுடைய ஈமாரை பத்தி பேசுறான் அந்த ஈமான் தாரிகள் எப்படியான ஈமான் பிரச்சனைகள் வந்தது நாடு கடத்தப்பட்டார்கள் ஈமான விடல்ல இது முழு மனித சமூகத்துக்கும் ஒரு எடுத்தா கருத்துக்காட்டாக முழு வாலிபர்களுக்கும் ஒரு படிப்பினையாக இப்படியான ஒரு வாலிபர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை அல்வா குருவான் வச்சிருக்கிறார் கழிப்பு ஓதுற நேரம் எங்க உள்ளத்துல ஈமான் அதிகரிக்கும் இரண்டாவது அங்க சொல்லப்பட்டிருக்கு தோட்டவாசிகளை பத்தி பேசுறான் தோட்டவாசிகள் யாரெல்லாம் கலப்பு ஓதுவீங்களோ உங்களோட தொழில பறக்கத்தி உங்களோட விவசாயத்தில் பறக்கத்தி உங்களோட வியாபாரத்தில் பறக்கத்தி ஓதுங்க கழுப்ப வெள்ளிக்கிழமையில ஓதுங்க மூணாவது சொல்றான் அங்க ரெண்டு மனிதர்களுக்கு மத்திய நடந்த சம்பவத்தை சொல்றார் ஒன்று மூசா நபி மத்தது ஹபீர் அலி இஸ்லாம் ரெண்டு பேருக்கு நடந்த சம்பவம் அது என்ன சம்பவம் நீ ஓவி உண்ட மூல வெறு கிளியர் உண்ட மண்ட துறக்கம் உண்ட மூல ஈமாவுடைய பேச்ச பேசும் உண்ட மூல மார்க்கத்தை பத்தி பேசும் உண்ட மூல மௌத்த பத்தி பேசும் மோகம் கொண்ட மூலையில் இருக்காரு அறிவாளி அறிவுள்ள மூல திறமையுள்ள மூல உருவாகும் நாலாவது என்ன நாலாவது ஆட்சியாளர பத்தி பேசுறான் என்ற ஆட்சியாளர் அங்க பேசுறான் கழுகு ஓதுற நேரம் உங்களோட ஊர்ல நெல்ல தலைவர்கள் உருவாகிறார்கள் உங்களோட மகல்லாவில் உங்களோட மஸ்ஜி உங்களோட ஊர்ல உங்களோட ஏரியாவில் உங்களோட நாட்டில் ஓதுங்க ககப்ப இது வெள்ளிக்கிழமையில செய்யற சுன்னாவுல ஒரு முக்கியமான ஒரு சுன்னா இது மதரசா பிள்ளைகள் மட்டும் ஓதுற இல்ல மதரசா பிள்ளைகள் ஓதிருப்பாங்க மதரசா பிள்ளைகள் ஓதிருப்பாங்க நீங்க ஓதுனீங்களா ஓதுரத்தால பத்து நாட்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது மூன்றில் பிரகாசத்தை ஏற்படுத்தினான் அவருடைய நெல்லடியார்கள் அன்பு சகோதரர்களை இரண்டாவது செல்லவாக வலிய செல்லம் அவர்கள் மீது அதிகமாக செலவாத்து ஓதுங்கோ